ம் ஐயோ, நான் நட்ட மாத்திரம் சொல்லிட்டேன். லைனில் ஆள் வந்து. ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் s tech Shankar. இந்த பதிவு எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆகிட்டு, அதனால் இப்போது சும்மா பேசலாம் அப்படின்ட்டு ஒரு லைவுக்கு போகலான்னு இந்த வீடியோ போட்டிருக்கேன். எப்படி இருக்குது நண்பர்கள் நிறைய பேர் லைவ் வந்திருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன டவுட் ஏதாவது இருந்தால் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். அது போக நம்மளோட டேபிள் இதுதான், நம்ம எலக்ட்ரானிக் நம்ம பண்ணுற டேபிள் இதுதான். ஹாய் ப்ரோ, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆகிட்டு, இப்போ வீடியோ போட்டால் கொஞ்சம் நாளாயிட்டுல, அதனால் இப்போது சரி வீடியோ பண்ணலாம். நண்பர்களை அப்படியே விட்டுட்டிங்கன்னா நீங்களும் மறந்துடுவீங்க, நானும் மறந்துடுவேன், நமக்குள்ளே தொடர்பு இல்லாமல் போயிடும். உங்கள் நண்பன். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? Arun sounds, Suresh Raj hi bro, Hari Venkatesh hi bro, hi bro, Venkatesan. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிரைவர் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாங்க, அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அகுஜா மாடல் டிரைவர், அந்த டிரைவர் தான் ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது இதே மைக் செட், அதாவது எப்படின்னா ஆம்ப்பு சம்மந்தப்பட்ட ரிலேட்டடாக ஏதாவது வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். ராஜேஷ் வேலாயுதம் ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் பார்ப்பீங்களா? அது போக பார்த்தீங்கன்னா நம்ம அகுஜா டிரைவர் பிடி, அதே மாடலில் பிடி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். சேல் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம நண்பர்கள் நிறைய பேர் சில விஷயங்கள் இங்கே கிடைக்கி, சில விஷயங்கள் கிடைக்கல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா, நானே தேடி தேடி தான் வாங்குகிறேன். அதனால் இந்த இது போல் பொருளெல்லாம் நம்மளும் வாங்கி சேல் பண்ணலாம் அப்படின்ற, சேல் பண்ணலான்னா உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணலான் இருக்கேன். உங்களோட கருத்து என்ன, பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பண்ணுவோம் கண்டிப்பாக. ஹாய் ப்ரோ, உங்களுக்கு தொழிலெல்லாம் எப்படி போகுது?
எங்களுக்கு தொழில் ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு. அது போக ஆம்பு ஒரு வருஷம் கஷ்டப்பட்டோம். ஒரு வருஷம் வந்து எப்படி கஷ்டப்பட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கற்றுக்கிறதுக்கே நிறைய காசு செலவழித்தேன். ஏன்னா ஒரு வேலையை நம்ம தொடங்கும் போது அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு தொடங்கணும். நான் தெரியாமையே ட்ரை பண்ணி தான் அந்த தொழிலை கற்றுக்கிட்டேன். அதனால் நிறையா கஷ்டப்பட்டேன் ஒரு வருஷம். அப்புறம் ஓகே, இப்போ ஃபைன், ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஆம்புனா எப்படி இருக்கும், இப்படி தான் வேலை செய்யும் அப்படிங்கிறத. இப்போ ஓரளவுக்கு நல்லா பண்ணுது. அது போக தட்டி ஒர்க்கு தான் நமக்கு மெயினு. தட்டி ஒர்க்கு நல்லாவே போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட தட்டி இப்போது சீசன் முடிஞ்சிச்சு. முடிஞ்சியும் இப்போது கிட்டத்தட்ட அம்மன் தட்டி மட்டும் இப்போ ஒரு பத்து தட்டி அடிக்க வேண்டியிருக்கு. அடுத்தடுத்து வரிசையாக அடிக்க வேண்டியிருக்கு. இப்போ நேற்று தான் ஒரு ரெண்டு மூணு தட்டி அம்மன் தட்டி டெலிவரி பண்ணணும். அப்படி இருந்தும் இன்னும் ஒரு பத்து தட்டி அம்மன் தட்டி அடிக்க வேண்டியிருக்கு. Vasanth P Vasanth, hi bro, எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு தொழில் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போகுதா? ஹாய் அண்ணா சுரேஷ்ராஜ், பா பால்கர் ஆரன் என்ன ரேட்டுன்னு கேட்டிருக்கீங்க. பால்கர் ஆரனில் ரெண்டு மூணு ஐட்டம் சொல்லிட்டு இருக்காங்க ப்ரோ. அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, பால்கர் ஆரனில் சின்ன எழுத்து உள்ளது ஒரு ரேட் சொல்லியிருக்காங்க. அதே இது பெரிய எழுத்து வந்து ஒரு ரேட் சொல்லியிருக்காங்க. இந்த எழுத்து வச்சு நமக்கு போய் பாட போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் சின்ன எழுத்தே வாங்கிக்கோங்க, குறைஞ்ச ரேட்டு தான். ஒரு ஒம்பது, ஒம்பது ஐநூறு, பத்து ரூபா அதுக்குள்ளே தான் வரும். இப்போ பெரிய எழுத்து ஆரன் பால்கர் ஆரன்னு நீங்கள் வாங்கி போட்டாலும் அதே தான் பாடப்போகுது. இப்போ ஆரனை பொறுத்தளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போடுற யூனிட்டு அந்த லைன் மேட்சிங்கில் தான் அந்த மேட்ரே இருக்குது. மற்றபடி பெரிய எழுத்து நல்லா பாடும், சின்ன எழுத்து நல்லா பாடும் அப்படிங்கிற ஒரு இது கிடையாது. அதனால் நீங்கள் குறைஞ்ச ரேட்லேயே வாங்கிக்கலாம். அதாவது ஒம்பது ஐநூறு அந்த ரேஞ்சில் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, மதுரை ஹாரன் இருக்குது. அந்த ஹாரன் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வரும். அதுவும் நல்லா தான் போடும். நான் வச்சுருக்கேன் அது. ஹாய், உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ஹரி வெங்கடேஷ் ப்ரோ, உங்கள் s tech ஆயிரம் வாட்ஸ் ஆம்பிளிஃபையர் நாலு பன்னெண்டு பெட்டி எத்தனை போடலாம் ப்ரோ, கொஞ்சம் சொல்லுங்கன்னு போட்டிருக்கீங்க. ஹரி கிருஷ்ண ஹரி வெங்கடேஷ், ஆயிரம் வாட்ஸில் எத்தனை நாலு பன்னெண்டு ஒரு ஜோடி போடலாம், நல்லாயிருக்கும், எஃபெக்டோடு இருக்கும். அது போக நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு பன்னெண்டு ஒரு ஜோடி போடலாம். ஆறு பன்னெண்டு ஒரு ஜோடி போடலாம், நல்லாவே இருக்கும். மற்றபடி அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா நம்ம பண்ணணும்னா ஆம்ப் வந்து ஹீட் ஆகும், ஓவர் ஹீட் ஆகும். இதில் ரெண்டு மாடல் பண்ணலாம். டூயல் டூயல் சப்ளையில் ஒரு ஆம்ப் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா சிங்கிள் சப்ளையில் போடலாம். டூயல் வந்து கொஞ்சம் பேஸு ட்ரிபிள் எஃபெக்ட்டு அது கொஞ்சம் நல்லா தனியாக இருக்கும். இந்த சிங்கிள் சப்ளை, அதாவது அகுஜா மாடல் இந்த ஆம்பு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து இது ஒரு டேஸ்ட், இது ஒரு மாடலாக இருக்கும். என்ன த என்னை பொறுத்தளவு டிஜே டிஜேனா ஃபங்க்ஷனில் போடுறோம்ல டிஜே, அதுக்கெல்லாம் டூயல் சப்ளை தான் செம்மையாக இருக்கும். ஹாய் ப்ரோ. அடுத்து விவசாயி அவுஜா நூற்றம்பது வாட்ஸ் வால்யூம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ இருக்கிற நூற்றம்பது அகுஜா சவுண்டு வால்யூம் அதிகமாக இருக்குது. நூற்றம்பது வாட்ஸ் வா அகுஜாவில் நூற்றம்பது வாட்ஸ் வால்யூம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஏதாவது ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ ஏதாவது வீக்காக இருந்துச்சுன்னா அது போல் கம்மியாக இருக்கும். அந்த ரெசிஸ்டன்ஸோட வேல்யூ என்னன்னு பார்த்து நீங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் ப்ரோ. அதுதான் பிரச்சனை இருக்கும், வேறு எதுவும் பிரச்சனை இருக்காது. இப்போ உள்ள ஆம்பு வால்யூம் அதிகமாக இருக்குன்னு போட்டிருக்கீங்க, இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நல்லா தான் இருக்கும். Thank you bro Suresh Raj, thank you bro. Okay okay bro. Durairaj, amplifier செய்ய அனைத்து ஸ்பேர் பார்ட்ஸ்களும் நீங்கள் கொடுப்பீர்களா? நான் துரைராஜ் ப்ரோ, நான் அதுதான் ட்ரை பண்ணலான் இருக்கேன். நம்ம நண்பர்கள் என்கிட்ட கிட்டத்தட்ட நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அதாவது என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்போட ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து நம்ம வெளியில் வாங்கி ஆர்டர் பண்ணுறது வந்து ரொம்ப நாள் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நாள் ஆகுதுன்னா காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியிலேருந்து வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அது நம்மளே பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்குது. இப்போது நான் கிட்டத்தட்ட எல்லா பொருளுமே வச்சுருக்கேன். இந்த ரெசிஸ்டன்ஸு, வயரோட resistance point three three, point two five இது போல் நிறையாவே வச்சுருக்கேன். Board, B T board, power supply board எல்லாமே வச்சுருக்கேன். இந்த two K two two K two driver, அப்புறம் ப்ரொடக்ஷன் எல்லாமே இருக்குது. இதை நம்ம தனியாக நம்ம சேல் பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். உங்களோட விருப்பம் என்ன, நம்ம நண்பர்கள்லாம் வாங்குவாங்களா அப்படின்னு தெரில. கண்டிப்பாக வாங்குவாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுப்போம். விவசாயி அகுஜா மாதிரி எந்த ஆம்பளி எந்த ஆம்பிளிஃபையர் வாய்ஸ் தெளிவாக இருக்கும்? ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன் பாருங்களேன், கொஞ்சம் நல்லா நீங்கள் கேட்டுக்குங்க. அகுஜா விவசாயி எந்த நண்பர்கிட்ட சொல்கிறேன், இப்போ வரைக்கும் அகுஜா நம்பி எந்த ஃபங்க்ஷனுக்கும் போய் நம்ம அடிச்சுட்டு வந்துடலாம். மற்ற ஆம்பு வந்து நான் என்ன சொல்கிறேன், என்னை பொறுத்து என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். மற்ற ஆம்பு வந்து எஃபெக்ட் நல்லா வேணும் அப்படின்ட்டு கெயின் அதிகமாக வச்சுருப்பாங்க. அப்புறம் பஞ்சிங் நல்லா வேணும்ன்ட்டு சில வேலைகள் பார்ப்பாங்க. அதனால எப்போ நிற்கி அப்படின்ற ஒரு இது நம்ம சொல்ல முடியாது. அகுஜாவை மிஞ்ச அகுஜா தான் முடியும்னு நினைக்கிறேன். என்னோட கணிப்பு கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அகுஜாவை நம்பி நீங்கள் போனீங்கன்னா எந்த ஒரு ஃபங்க்ஷனையும் முடிச்சுட்டு வந்துடுவீங்க. அகுஜாவுக்கு ஏன்னா அகுஜா தான்.
சுரேஷ்ராஜ் நம்பர் கொடுங்க ப்ரோ. சுரேஷ்ராஜ் நண்பர் கொடுங்க ப்ரோ, நம்பர் கொடுங்க ப்ரோன்னு கேட்டீங்களா? நம்பர் என்னோட நம்பர் ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன், இப்பயும் சொல்கிறேன், வேணா நோட் பண்ணிக்கிங்க. என்னோட number nine five nine seven two six five seven four eight. திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன், nine five nine seven two six five seven four eight. இதுதான் என்னோட நம்பர். ஏதாவது டவுட்னா கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். நான் பெரிய நான் அந்தளவுக்கு லார்டு எல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறேன், அவ்வளோதான். துரைராஜ் கண்டிப்பாக வாங்குவார்கள் அண்ணான்னு போடுறீங்க. நன் thank you bro, கண்டிப்பாக பண்ணலான் இருக்கேன். ஹரி வெங்கடேஷ் நாலு பன்னெண்டு பெட்டி நாலு பெட்டி ஒரு ஆம்பிளிஃபயரில் போடலாமா? என்ன ஆம்பிளிஃபயர் போடலாம்? நாலு பன்னெண்டு பெட்டி நாலு பெட்டி நாலு பன்னெண்டு. ஹரி வெங்கடேஷ் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, நாலு பன்னெண்டு பெட்டி நாலு பெட்டி போடலாமான்னு கேட்டிருக்கீங்க. நாலு பெட்டின்னா எப்படி வரும் கணக்கு வரும் பார்த்தீங்கன்னா, எட்டு பன்னெண்டு அந்த ஜோடிக்கு வரும்னு வச்சுங்களேன். இப்போது நாலு பன்னெண்டு ஒரு ஜோடி போட்டிங்கன்னா நீங்கள் அந்த ஓம்ஸ் எல்லாம் கூட்டி கழித்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓம்ஸில் வந்து நிற்கும். அதே இது எட்டு பன்னெண்டு நீங்கள் போட்டிங்கன்னா டூ ஓம்ஸில் நிற்கும். நீங்கள் எட்டு பன்னெண்டு எட்டு பன்னெண்டு அந்த ரேஞ்ச் தான் வரும். அதனால் நீங்கள் எட்டு பன்னெண்டு ஆயிரத்தி ஐநூறுல போடலாம், தலா அழகாக போடலாம். டூ ஓம்ஸில் போடலாம், நல்லாவே இருக்கும். தமிழகத்தில் மிகவும் கிடைக்காத ஒன்று ஆடியோ அவுட் டிரான்ஸ்ஃபார்மர் மற்றும் மெயின் டிரான்ஸ்ஃபார்மர் கேபினெட் எவைகள் தான் கிடைக்கவில்லை அண்ணா. ஆம்பிளிஃபயர் கேபினெட் எல்லாம் உங்களது தயாரிப்பில் எனக்கு வேண்டும். ஒரு நண்பர் ஒரு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காரு. வாங்கிக்கலாம் ப்ரோ, துரைராஜ் கேட்டீங்க, வாங்கிக்கலாம். நம்ம டிரான்ஸ்ஃபார்மர், அவுட்புட் டிரான்ஸ்ஃபார்மர், அப்புறம் கேபினெட்டு எல்லாமே நம்மளே பண்ணலாம். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நம்மளே பண்ணலாம். லிங்கராஜனா ஹாய் ப்ரோ.
டிரான்ஸ்ஃபார்மர் கேட்டிருந்தீங்க பார்த்தீங்களா? டிரான்ஸ்ஃபார்மர் கண்டிப்பாக கிடைக்கும். நிறையா நண்பர்கள் பண்ணுறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் நிறையா கிடைக்கும். எனக்கு கூட சொல்லியிருக்காங்க, நான் பண்ணித்தரேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சில நண்பர்கள் நிறையா பேர் இருக்காங்க நம்ம ஆடியோ லைனில். எப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது டிரான்ஸ்ஃபார்மர் நான் பண்ணித்தரேன் அப்படின்ட்டு காசு போட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரில போட்டுவிட்டு வாங்கிடுவாங்க. ஆனால் பண்ணுறதுக்கு ரொம்பவே லேட்டாகும். இப்போது ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த மாதிரி ஆகிட்டா தெரியாது, இல்லை கரெக்டாக ஏதாவது பதில் சொல்லிட்டா தெரியாது. இப்போ கூட எனக்கு ஒரு நண்பர், அதாவது ஒரு அவுட்புட்டும் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் கேட்டிருந்தார். அதாவது எழுநூற்றி ஐம்பது அவுட்புட்டு பவர் டிரான்ஸ்ஃபார்மர் கேட்டிருந்தார். அந்த நண்பருக்கு செய்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் வேலை இருந்ததுனால இன்னொரு நண்பர்கிட்ட சொல்லியிருந்தேன். அந்த நண்பர் என்ன செஞ்சிட்டார், வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகிட்டார். இப்போ இடையில கூட நான் ஸ்டேட்டஸில் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த நண்பர்கிட்ட. அதுபோல் நீங்கள் நம்பிக்கையாக இருக்கிறவங்க கொடுத்தா கொடுங்க, கண்டிப்பாக பண்ணி தருவாங்க. நம்மளும் கண்டிப்பாக பண்ணித்தரோம். உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக பண்ணித்தரோம். மற்றபடி இந்த நம்மகிட்ட உள்ள எல்லா பொருளையும் காட்டுறேன் பாருங்களேன். இந்த இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் பூராமே ரெசிஸ்டன்ஸ் இது பூரா நிறையவே வச்சுருக்கேன். ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். டிரான்சிஸ்டரு, அப்புறம் பவர் சப்ளை போர்டு எல்லாமே வச்சுருக்கேன். இப்போது எழுநூற்றி ஐம்பதுக்குள்ளே மாடியூல் எழுநூற்றி ஐம்பதுக்குள்ளே மாடியூலில் பின்னாடி இருக்குது. அதில் தான் இப்போ ஃபோனை சார்ஜ் வச்சுட்டு நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா அதையும் கூட எடுத்து காட்டியிருப்பேன். இப்போது எழுநூற்றி ஐம்பது நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு, அப்புறம் ஆயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரம் வரைக்கும் இந்த டிரைவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிரைவரை பற்றி நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நம்ம சேனல் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த டிரைவர் நம்ம நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பேஸ் நல்லா வரும், சூப்பராக இருக்கும். இந்த இந்த டிரைவர் யூஸ் பண்ணிங்கன்னா பேஸ் நல்லா வரும், சூப்பராக இருக்கும். எனக்காக நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். என் டிரைவர் தான் இது, இது நல்லா இருக்கும். அதே போல் பிடி பார்த்தீங்கன்னா இந்த இந்த பிடி யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இது என்ன பிடினா மாஸ்டரு, பேஸு, ட்ரிபிள் இந்த மூணு தான் இருக்கும். மிட்டு கிடையாது இதில். அதாவது என்ன மாடல்னால் அகுஜா மாடல் அந்த மாதிரி இருக்கும்.
மாஸ்டரு, பேஸு, ட்ரிபிள் இந்த மூணு கண்ட்ரோல் தான் இருக்கும். பெரும்பாலும் ஒரு சில நண்பர்கள் என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு மூணு மூணு கண்ட்ரோல் உள்ள ஆம்ப் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு மிட்டு எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க ஒரு சில நண்பர்கள். மிட்டு இருந்தால் நல்லா தான் இருக்கும். மைக் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் மிட்டு இருந்தால் கொஞ்சம் ஏற்றி வச்சோன்னா சவுண்ட் சூப்பராக இருக்கும். அதாவது பேசுகிறவங்களோட வாய்ஸ் வந்து நல்லா கிளியராக கேட்குறதுக்கு மிட்டு அதோட வால்யூம் மட்டும் தனியாக இருக்கும். அதனால் மிட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே ப்ரோ, உங்களுக்கு வேறு ஏதாவது நண்பர்களுக்கு ஏதாவது டவுட்டு நான் இப்போ கமெண்ட்லேருந்து பார்த்து சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இப்போ கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? எட்டு பன்னெண்டு ஸ்பீக்கர் வந்து மாட்டும் போது ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு நண்பர்னு சொல்லலாமா, சாரி, அவன் ஒரு லூசு பையன் தான் சொல்லணும். என்ன போட்டிருந்தேன்னா, நீ இந்த இதை ஸ்பீக்கரை போடாதடா, வேறு ஸ்பீக்கரை போடு, என்னமோ ஏபிஏ பி ஆடியோன்னு சொன்னான், அந்த ஸ்பீக்கரை போட்டு வர்ற பேஸ் நல்லா இருக்குது அப்படின்ட்டான். அந்த லூசு பயலுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு பன்னெண்டு பன்னெண்டு இன்ச்சு ஸ்பீக்கரு இரநூ எயிட் ஓம்ஸில் பேஸ் என்ன ரிசல்ட்டு கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். நமக்கு பேஸ் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சோன்னா, நம்ம அதுக்கு மீறி பேஸ் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம சப்பு தான் யூஸ் பண்ணணும். அப்படி இருக்கும்போது எனக்கு அந்த ஸ்பீக்கரில் பேஸ் நல்லா இருக்குது, இந்த ஸ்பீக்கரில் பேஸ் கம்மியாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. எட்டு இரநூறு வாட்ஸ் மேக்னெட்டு எயிட் ஓம்ஸில் என்ன ரிசல்ட் கொடுக்குமோ, பேஸ் என்ன ரிசல்ட் கொடுக்குமோ அந்த ரிசல்ட்டு தான் கொடுக்கும். அது போக நம்ம வைண்டிங், அதாவது அந்த பேப்பர் வைக்கிற விதத்தில் தான் இருக்குது பேஸ் ஏற்றுறதும் குறைக்கிறதும். ஒருத்தங்க மிட் ரேஞ்ச் கேட்பாங்க, ஒருத்தங்க வந்து வாய்ஸ் அதிகமாக வேணும் அப்படின்னு கேட்பாங்க, ஒருத்தங்க த்ரோ அதிகமாக வேணும்னு கேட்பாங்க, ஒருத்தர் வந்து பேஸ் அதிகமாக வேணும் அப்படிம்பாங்க. எட்டு மணியில் நீங்கள் என்ன தான் வைண்டிங் ஏற்றி வச்சாலும் இறக்கி வச்சாலும் பேஸ் என்ன ரேஞ்ச் வருமோ அதுதான் வரும். அடுத்து என்ன பண்ணலாம், என்ன உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன்.
அது மட்டும் இல்லை, இப்போ இன்னொன்று சொல்லணும்னு நினச்சிருந்தேன். என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்துருந்தேன் பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாவில் ஒரு நண்பர் போட்டிருந்தார். நான் ஒரு ஃபைவ் கே டிரைவர் போட்டு ஒரு ஆப் ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை இன்ஸ்டாவில் ஒரு நண்பர் எடுத்து போட்டிருந்தார். அவர் என்ன பெரிய டெக்னீஷியன்னு என்னன்னு தெரில. உண்மையிலே ஒரு டெக்னீஷியன் அப்படி எல்லாமே தெரிஞ்ச ஒரு டெக்னீஷியனாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்புக்கு இந்த ஆப்புக்கு வந்து இந்த டிரைவர் யூஸ் பண்ணால் ஒரு மாதிரியாக இருக்கும், இதுக்கு இந்த ஆப்புக்கு இந்த டிரைவர் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொன்னால் பரவாயில்லை. அது வந்து இயல்பான ஒரு டெக்னீஷியனோட வேலை. ஒரு சில டெக்னீஷியன் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆம்பு பார்த்தோன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு நெகட்டிவ், அதாவது நம்ம மைக்செட் நண்பர்கள் முன்னாடி ஒரு நெகட்டிவ் வந்து சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, s tech இந்த ஆப்பு நீங்கள் ஏன் வாங்குறீங்க? ஒரு சில டெக்னீஷியன், அந்த ஒரு லூசு பையன் இருக்கான் எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு ஆள், அந்த ஆளுக்கு ஒரு இளவும் தெரியாது, அப்படி சொல்லக்கூடாது ஒரு டெக்னீஷியனை பற்றி. ஆனால் இந்த மாதிரி கடுப்பேற்றும் போது அப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு. நான் பெரும்பாலும் டெக்னீஷியன்களை வந்து மதிக்கிற ஆள். எனக்கு விட அதிகமாக தொழில் தெரிஞ்சவங்கள வந்து காலில் கூட விழுந்து வணங்குவேன். ஏன்னா நம்ம ஒரு குருநாதர் ஸ்தானத்தில் வந்து பார்க்குற ஆள் நான். அப்படி இருக்கையில் ஒரு சில டெக்னீஷியன் வந்து நம்மளை ரொம்ப கடுப்பேற்றுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு டெக்னீ டெக்னீஷியன் இதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ந்து வர்றவங்களுக்கு ஏதாவது உங்களுக்கால உங்களால் தெரிஞ்ச ஒரு விஷயங்களை சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். அதாவது அதே போல் இது இங்கே வாங்கினீங்கன்னா நல்லா இருக்காது, இங்கே ஆம்பு போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, எடுக்காது, நான் கொடுக்குறது தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசாதீங்க. உங்களுக்கு கிடைக்கிற அஞ்சு பத்து பிச்சைக்காண்டி அடுத்தவங்களை வந்து குறை சொல்லாதீங்க. அதுதான் டெக்னீஷியன்களுக்கு, ஒரு சில டெக்னீஷியனுக்கு, எல்லாருக்கும் நான் சொல்லலை, ஒரு சில டெக்னீஷியனுக்கு நான் சொல்கிறேன். இங்கே இருக்காங்க நம்ம ஊர் பக்கத்தில். ஆனால் இன்னும் ஏதாவது பேசினாங்கன்னா கூடிய விரைவில் நம்ம சேனலில் வந்து நான் சொல்லிடுவேன், எப்படி எந்த டெக்னீஷியன் எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன். அதுக்கப்புறம் நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், உங்கள் ஆயிரத்தி ஐநூறில் எட்டு பன்னெண்டு எப்படி பா சி பன்னெண்டு பன்னெண்டு எப்படி பாடும் அப்படின்னு சொல்லியிருந்தார். பன்னெண்டு பன்னெண்டு தான் அந்த ஆம்போட வாட்ஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறு தான் போட்டிருந்தேன். அது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவரு, அதாவது டிரான்ஸ்ஃபார்மரோட பவர் வந்து கூட்டி போட்டிருக்கேன். என்ன வாட்ஸ்னால் ஆயிரத்தி ஐநூறு ஆம்புக்கு ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி இரநூறு வர்ற ரெண்டாயிரத்தி இரநூறு அந்த அளவு வாட்ஸ் வர்ற அளவுக்கு நான் டிரான்ஸ்ஃபார்மர் ஏற்றி போட்டிருக்கேன். அதனால தான் அந்த ஆயிரத்தி ஐநூறில் எட்டு பன்னெண்டு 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 பாடுது, இல்லைன்னா அது பாடாது.
ஓகே ப்ரோ, இப்போ இருட்டாயிட்டு லேசாக இந்த நம்ம ஏரியாவில் கொஞ்சம் கிளைமேட் ஒரு மாதிரியா இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது. அது போக நானும் இந்த வேலை குறை வேலையை முடிச்சுக்கிறேன். ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு, அந்த நண்பருக்கான இதை ரெடி பண்ணியிருக்கேன். பை பை, சிஓ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிக்காம கூட இருக்கலாம். பிடிச்சிருந்தா ஒரு வேளை பிடிச்சிருந்தா ஒரு வேளை லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை எப்பயும் போல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye, see you.